விதமாக தான் இருக்கணும். அப்பதான் செய்தி என்ன செய்யும், வெளியே போயிட்டே இருக்கணும். என்ன செய்யணும்? கூட்டு வந்துடணும். நாம வந்து திருப்பி நிர்வாகிகளை உட்கார்ந்து எந்தெந்த இடத்துல யார் யாரை உட்கார வைக்கலாம் போட்டு என்ன செய்யணும், சரியாக நீட்டாக ஆக்கிடணும். தண்ணி வைக்கிறது, பாத்ரூமை சரி நாம சரியா செஞ்சு கொடுக்கணும். அப்படிங்கிற விஷயத்த நாம என்ன செய்யணும், நாம நம்மளுடைய நிர்வாகக்குழு உட்கார்ந்து பேசி யார் நினைக்கிறோம், இதில் யார் யாரெல்லாம் நமக்கு வந்து உள்ள வராங்களோ அவங்களெல்லாம் இணைச்சிட்டு தான் நாம என்ன செய்ய போறோம், இந்த போராட்டத்தை நிச்சயம் வந்து அவங்கள சோர்வுபடுத்தும். அப்போ அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நாம சரியான திங்கக்கிழமைங்கிற போராட்டத்தை நம்ம வச்சிருக்கோம். அல்லது நாம மறுநாளே நினைச்சிருப்போம், போராட்டத்தை ஆரம்பிச்சிருப்போம். இங்கே வந்துடணும், வந்துடணும். ஏன்னா எல்லா பகுதியிலும் சேர்லாம் எனக்கு போட்டு ரெடி பண்ணணும். சரியா? அந்த விஷயங்கள் நீங்க செஞ்சாதான் நினைக்க முடியும், நாம ஒரு வெற்றியை அடைக்க முடியும், பெற முடியும்.
கடந்த 2020ஆம் ஆண்டில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பாளையங்கோட்டை மகாத்மா காந்தி மார்க்கெட் அப்புறப்படுத்தப்பட்டு அதில் புதிய பில்டிங் கட்டுவதாக அரசு மாநகராட்சி எங்களுக்கு நோட்டீஸ் வழங்கியது. டவுன் போஸ்ட் மார்க்கெட்டுக்காக ஒரு நபர் இணைஞ்சார், வழக்கு போட்டிருந்தார். கிருஷ்ணன்கிற நபர், அவர் தான் போஸ்ட் மார்க்கெட்டை ஏலத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டார். அந்த நபர் வழக்கு போட்டு தான் போஸ்ட் மார்க்கெட் ஒரு ஏலத்துக்கு போய் இன்னைக்கு அது வந்து இணைஞ்சது. எல்லா கடைகளும் அடைத்து கிடக்கிறது ஒரு மூல காரணம் அவர். அதே நபர் தான் பாளையங்கோட்டை மார்க்கெட்டுக்கும் இந்த தமிழக அரசு போட்ட அரசாணை சட்டத்துக்கு விரோதமாக இந்த அரசாணை இருக்கிறது, ரூலுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, ஒரு உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அது வந்து அரசுக்கும் மாநகராட்சி எனது எதிர்பார்ட்டி, அதில் நாங்களும் சங்கமும் இணைஞ்சிதோம், அதில் ஒரு பார்ட்டியாக இணைஞ்சிதோம், சேர்ந்தோம். ஆனால் அது வழக்கு நடக்கும்போது அதில் மாநகராட்சி தரப்புலையும் அரசு தரப்புலையும் இணைஞ்சது ஒரு சரியான வாதத்தை முன்வைத்திருந்தா இந்த விஷயங்கள் வந்து இணைஞ்சிருக்கும், ஒரு சரியான தீர்ப்புகள் கிடைத்திருக்கும். ஆனால் நாங்கள் பேசுறதுக்கு நாங்கள் இவ்வளோ ரூபா செலவு பண்ணியிருக்கோம் இப்படி விவரம் சொல்லும் போது நீதிமன்றம் எங்களை பேச அனுமதிக்கவில்லை. ஏன்னா அரசாங்கம் தான் அவர் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார், அவர் வந்து மனு வச்சிருக்கிறார், அதனால அரசாங்கம் தான் பதில் சொல்லணும்னு சொன்னதுனால அரசு தரப்புல என்ன ஒரு சரியான விளக்கங்கள் கொடுக்காதனால இது அந்த அந்த மனு போட்டவர்களுக்கு சாதகமாக என்ன ஒரு தீர்ப்பு வந்ததுனால இப்போ வந்து உயர் நீதிமன்றத்தில் இந்த மார்க்கெட் வந்து கடைகளை வந்து எனது அந்த ஜீவோ ரத்து, அதனால வந்து ஏலத்தை தான் விடுவோம் அப்படிங்கிறது சென்னை அதிகாரி வந்து மாநகராட்சியினுடைய அதிகாரிகளுக்கு சொன்னதுனால அவங்க வந்து எங்ககிட்ட ஒரு தகவல் கொடுத்தாங்க. அது வந்து உயர் அதிகாரிகள் வந்து இது மார்க்கெட் கடையை ஏலம் விட சொல்கிறாங்க, இது வந்து எங்களுடைய தவறு அல்ல, இது அரசாங்கமும் மாநகராட்சியும் இங்கே மாநகராட்சியில் எவ்வளோ கடைகள் எனது ஏலம் போகாமல் இருக்கிற விவரத்தை உயர் நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லியிருந்தா இது ஒரு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கும்.
உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஆட்சேபனை செய்து உடனடியாக நினைச்சணும் உச்ச நீதிமன்றத்தில் நினைச்சு மேல்முறையீடு பண்ண வேண்டும். இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் காந்தியல் வழியில் நினைச்சோம், அமைதியான முறையில் நினைக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இந்த தொடக்கத்தின் வாயிலாக எங்கள் அனைவரும் வியாபாரிகளையும் ஒரு ஆயத்தப்படுத்தி நாம் திங்கட்கிழமையிலிருந்து ஒரு கால வரையற்ற கடை அடைப்பு, இது போக முதல்வருடைய கவனத்திற்கு இன்றை செய்தி சேர்ந்து எங்களுக்கு மேல்முறையீடு செய்கிறேன் என்ற தகவல் கிடைத்தால் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கப்போவது கிடையாது. நான் எங்களுடைய நோக்கம் வந்து அரசாங்கத்தை எதிர்ப்பதான நோக்கம். நாங்கள் எங்களுக்கு பசிக்கு நாங்கள் தான் அழுதோம். குழந்தை எப்படி தாயிட்டு அழுகிற மாதிரி தான் எங்களுது இந்த முதல்வர்கிட்ட நாங்கள் நினைச்சிரோம். நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை தான் வைக்கிறோம். அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும், எங்களுக்கு மீண்டும் கடைகளை கிடைக்க வேண்டும், ஒரு 10,000 நபர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்க வேண்டும், ஒரு 2,500 குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.